குற்றாலத்தில் நைட்டி போட்டு குளிச்சேனா? நான் எப்போ குற்றாலத்தில் நைட்டு போட்டு குளித்தேன்? நைட்டி நைட்டி ஆ எப்போ குளித்தேன்? செத்த பயல செத்த பயல. நைட்டு போட்டு குளிச்சாங்க, அது போட்டு குளிச்சாங்க, இது போட்டு குளிச்சாங்க, பாத்தியா நீ? நான் செத்த பிள்ளை ஆள் என்னென்ன போட்டிருக்கே நீ? நான் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டு விட்ருக்கேன். தலைவரே, உங்கள் தம்பி கீழே பார்த்து நிற்குமா மேலே பார்த்து நிற்குமா? உன் தலையை பார்த்து நிற்கும், உன் தலையை பார்த்து. செத்த பயலா மூஞ்சி மோரையும் பாரு, கேட்குற கேள்வி எழுது. செத்த பயலா எழுத அசிங்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்டது.
இழிச்சவாயன் ஜிபி முத்து.
உங்க தொண்டர்கள் எப்படி கூப்பிடுவாங்க?
முட்டா கூ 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 கூ.
புரிஞ்சிருச்சு. சரி, உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாங் பாடுங்களேன்.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி.
இந்த குவாரண்டைன்ல வீட்ல என்னதான் பண்றீங்க?
சூர்யா கூட ஆடுவேன், சௌந்தர்யா கூட ஆடுவேன், இலக்கியா கூட ஆடுவேன்.
எப்படி ஆடுவீங்க?
அவுத்து போட்டு ஆடுவேன்.
கருமமே. உங்களுக்கு எந்த காஸ்டியூம் போட்டு டிக்டாக் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை?
பாடி பாடி லேடிஸ் போறாங்களா பாடி.
உங்க டிக்டாக் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒருத்தர் ரெண்டு தான் சொல்ல முடியும். நீங்க தான் 200 பேர் 300 இருக்கீல.
உடம்ப இப்படி கட்டுக்கோப்பா வச்சிருப்பதற்கான ரகசியம் என்ன?
சூர்யாவை வந்து அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிட்றேன்.
உங்க ஃபேன்ஸை நீங்க மீட் பண்ணும்போது அவங்க கிட்ட நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஏசுறவன் ஏசு, கிழிக்கிறவன் கிளி, காய் துப்புறவன் துப்பு, அடிக்கிறவன் அடி.
உங்களை பார்க்க 2 டிக்டாக் ஃபேம் வந்திருக்காங்க.
தப்பு நடக்கிற இடத்தெல்லாம் நான் இருப்பேன்.
கையெடுத்து கும்பிட்றேன், பேருங்க.
ரொம்ப பெருமையா இருக்க.
ஒன்றும் வேண்டாம் எனக்கு, நான் போறேன்.
என்னோட முக்கியமான கேள்வி,
தலைவரே, உங்க உதட்டுல நாங்க ஒரு ஆங்கில முத்தம் கொடுக்கணும். ஆங்கில முத்தமா? செத்த பிள்ளை ஏன் தமிழ் முத்தம் ஆகாதோ? ஆ செத்த பிள்ளை ஆங்கில முத்தம் கொடுப்பீலோ? மூதேவி ஆள் சைஸா பாரு. தமிழ் ஆங்கில முத்தம், ஆங்கில முத்தம் போலங்க. தலைவரே, ரொம்ப ஆடாதீங்க, உங்கள் ஜாமாவில் இடி விழுந்துடாம. செத்த பையில செத்த பையில, ஓன் ஜாமான் இடி விழுந்துட்டல. நார பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். வெளியே நிற்க அறுத்து கிழிச்சு போட மொத்தமாக அறுத்தாமா. தேவையில்லாமல் ஒரு மாம்பழத்துக்கு கொட்டை இருக்குது அது இருக்குன்னு சொல்லி செந்தில் கவுண்டமணி ஒரு சிரிப்பு போட்டிருக்கேன். ஏ அப்பா, எல்லாரும் வரிசையாக அந்த கொட்டை இருக்கா இருக்கான்னு என்கிட்ட வந்து கேட்கிய. உனக்கு முதல்ல உனக்கு இருக்கான்னு பாரு, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேளு. என்ன எதை எடுத்தாலும் என்கிட்ட தானே வாரிய, அது இருக்கா? டிக்டாக் நண்பர்களே, கமெண்ட் பாக்ஸை அணைச்சிட்டு வந்துருங்க. கமெண்டை பார்த்தா எனக்கு நாளைக்கு அட்டாக் வந்துடும் வந்துருங்க. அட்டாக்ல நான் செத்து போயிடும் வந்துருங்க. அதனால வந்துட்டு நான் கமெண்ட் பாக்ஸை அணைச்சிட்டு வந்துருங்க நண்பர்களே, வருத்தப்படாதீங்க. எப்பா அவன் அசிங்கமாக இல்லை, அதை வந்து யாரும் தட்டி கேட்காதீங்க. ஓப்பன் ஓப்பன் சொல்லுங்க. என்ன என்னது பானிபூரி விற்கிற மாதிரி இருக்கேனா? அப்படியா? உனக்கு நான் பானிபூரி விற்கிற மாதிரி இருக்கேன். உன் மூஞ்ச காமிங்க, உன் போட்டோவை போட, நீ என்ன ஆக்கமத்தில் இருக்க நான் பார்த்துக்கிறேன். நார பயில பானிபூரி விற்கிற மாதிரி இருக்கேன்னா அப்படி விற்கிற மாதிரி. தலைவரே, நேற்று ஃபுல்லாக நீங்கள் எங்கே போனீங்க? நேத்தா நீ சொன்னல அதை குடிக்க போனேன். குடிச்சிட்டு உனக்கு 2 டம்ளர் வேணும் வந்திருக்கேன், குடிக்கியா? ஆ செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு. நேற்று வேலைங்க கண்ணன் கூட உல்லாசமாக போனீங்க. ஆமாம், அவங்க தான் போனேன். தலைவரே, சூர்யா பற்றி பேசினா ஏன் உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது? சூர்யா பற்றி பேசினா ஒழுங்கா சொல்லு. சூர்யாக்கா எங்கே இருக்கு யாருன்னு கேளு. சூர்யாவை எவ வச்சிருக்கா, சௌந்தர்யாவை எவ வச்சிருக்கா, அவளை எவ வச்சிருக்கா, இதான் சோழி மீன் கணக்கு பார்த்துருக்கானா? என்கிட்ட வந்து கேட்கி நீங்கள். நிலா காயுதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து நீ வாலியில் காமிக்கா தம்பி. என்னது இந்த வாலிலாம் காமிச்சோன்னா நான் அசரம் பண்ணிட்டேனே. இது புதுசு. நான் இப்படி தான் ஆடுவேன். எனக்கு என்னென்ன மைண்டில் எப்போ எப்போ என்ன தோணுதோ அது இப்படி தான் ஆடுவேன் பார்த்துக்காம. என்ன செத்த பையன் நான் புரோக்கரு, அவன் கண்ணை வந்து பொம்பளை பொறுக்கி. நீ ரொம்ப நல்லவன் உத்தமன் செத்த பயல. உன் குணமே எனக்கு தெரியும். பேப்பரில் எழுதி போகிற நீ எப்படியாப்பட்டவன் இருப்பான்னு எனக்கு தான் தெரியும். என்ன மற்றவங்களும் தெரியாது. என்ன செத்த பயல அறுத்து நார பயல நார பயல மூஞ்சி மோரையும் பாரு. அங்கே ஒரு ஆள் வந்து ஒரு எடிட் பண்ணி நடு இதாக போட்டிருக்காரு. தலைவரே இது நல்லா இருக்குது. அதேமாதிரி சூர்யாவும் இலக்கியா எல்லாத்தையும் வச்சு இவரை வச்சு பதிவிடுங்க, அப்போ நல்லா இருக்கும். மூஞ்ச வச்சு போயிடும், மூஞ்ச வச்சு. தலைவரே நீங்கள் டிக்டாக்கை விட்டு போங்க, தப்பு இல்லை. ஆனால் உங்கள் வயிற்றுல வர்ற குழந்தைக்கு அப்பன் யாரும் சொல்லிட்டு போங்க. எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தர் ரெண்டு தான் சொல்ல முடியும். நீங்கள் தான் 200 பேர் 300 பேர் இருக்கீல, நான் யாரை கொண்டு காமிக்க? செத்த பரவாயில்ல, நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்க வந்து வரியா. என்னது 4 புள்ள பெக்கிறதுக்கு இந்த தலைவரை என்ன பண்ணணும்? புளிய மரத்தில் தூக்கு போட்டு சாவணும். செத்த பையில தூக்கு போட்டு நின்று 4 புள்ள பெற்றுடலாம். நாரப்பையில இன்பாக்ஸில் வந்து தேவையில்லாமல் இப்படி கமாண்ட் பண்ணினிய. நான் ஒன்று ஃப்ரெண்ட்ஸே சேர்க்கலையே, நீ எப்படி வந்தா? நீ கமாண்டு போடுறா, என்ன கமாண்டு போடுறா? தலைவரே நான் உங்களை குளிப்பாட்டும் போல ஆசையாக இருக்குது. என்னது இது? என்னல இது? செத்த பையில என்னது எழுதி எழுதி போடுறிய? தலைவரே குளிக்கணும்னு ஆசையாக இருக்குது, அது ஆசையாக இருக்குன்ட்டு கிழிச்சு போடுவேன். தேவையில்லாமல் கமாண்ட் போட்டு அசிங்கம் அசிங்கம் போட்டதுன்னா ஆள் சைஸ. செத்த பயலுலா எனக்கு மானம் இருக்கான்னு கேட்கியே. நான் சொன்னோம்ல, மானம் வெக்கம் சூடு சொரணை ஐமானம் எல்லாத்தையுமே விட்டாச்சு பார்த்துக்க எனக்கு. இப்போ நான் வந்து ஓப்பனாக சொல்ல போனால் வேற மாதிரி. என்ன போதுமா? பையில பொம்பளை கூட போட்டால் பொம்பளை பொறுக்கிங்க, அவனங்க இவனங்க பச்சை பச்சையாக கேட்கா. ஆம்பளையாள் கூட போட்டால் அப்படிங்க இப்படிங்க. நான் எப்படி தான் போட சொல்லல. அப்போ நீ நாட்டு வா, என் கூட வாரியா, நம்ம ரெண்டும் சேர்ந்து போடுவோம். நீ.